A B P நாடுகளுக்கு அன்பு வணக்கங்கள். திமுகவினுடைய இளைஞரணி மாநாடு சேலத்துல பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சிருக்கு. அதே நேரத்துல அயோத்தியில ராமர் கோயில் திறப்பு விழாவும் நேற்று பிரம்மாண்டமாக நடந்திருக்கிறது. ராமர் கோயில் திறப்பு விழாவில் தமிழ்நாட்டுல எல்இடி திரைகள்ல நேரலை செய்ய தமிழ்நாடு அரசு அனுமதி மறுக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனே வைத்தாங்க. குறிப்பா காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயில்ல வைக்கப்பட்டிருந்த எல்இடி திரைகள்லாம் காவல்துறையினுடைய அறிவுறுத்தல் பேரில் முதல்ல அகற்றப்பட்டது. அப்புறம் பாஜக உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிட்டு வந்து அதற்கான ஆணையை பெற்ற பிறகு மீண்டும் எல்இடி திரைகள் அமைக்கப்பட்டு அங்கு நேரலை செய்யப்பட்டது. இதற்கான பின் விளைவுகளை திமுக அரசும் திமுகவும் எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்னு பாஜகவினர் நேற்று கடுமையான எச்சரிக்கைகளை சமூக வலைதளங்கள் மூலமா விடுத்திருந்தாங்க. இப்படிப்பட்ட பரபரப்பான ஒரு அரசியல் சூழல்ல தமிழ்நாடு அமைச்சரவை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில இன்று கூடுகிறது. இந்த அமைச்சரவை கூட்டத்தொடர்ல தன்னுடைய சகாக்களோடு தன்னுடைய அமைச்சர்களோடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பல முக்கியமான விஷயங்களை விவாதிக்க போகிறார். அதெல்லாம் என்ன அப்படிங்கிற பட்டியலை இப்போது பார்க்கலாம். இந்த அமைச்சரவை கூட்டத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு ப்ராக்ரஸ் கார்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அந்த ப்ராக்ரஸ் கார்டுல என்ன இருக்குன்னா, ஒவ்வொரு அமைச்சகமும் எப்படி செயல்பட்டு இருக்கிறது, சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறதா அல்லது பின்தங்கி இருக்கிறதா மற்ற அமைச்சகத்தை காட்டிலும், அதே நேரத்தில் ஒவ்வொரு அமைச்சரும் தனிப்பட்ட முறையில எப்படி செயலாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கான அந்த ரிப்போர்ட் கார்டு தான் அது. அந்த ரிப்போர்ட் கார்டின் அடிப்படையில இன்று நடைபெறக்கூடிய அமைச்சரவை கூட்டத்துல ஒவ்வொரு அமைச்சராக கூப்பிட்டு இந்த ரிப்போர்ட் கார்டை காமிச்சு அவர் பற்றியும் அவருடைய துறை பற்றியும் கேள்விகளை எழுப்ப முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டமிட்டிருப்பதாக தான் தலைமைச் செயலக வட்டாரங்கள்லாம் தெரிவிக்கிறாங்க. அதோடு தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரை எப்போது கூட்டலாம் அப்படிங்கிற விவாதமும் இந்த அமைச்சரவை கூட்டத்தில் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அது தொடர்பாக தான் பேச போறாங்க. குறிப்பாக கடந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரியிலேயே சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கூட்டப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் இந்த ஆண்டிற்கான, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடர் எப்போது நடக்கும் அப்படிங்கிற அறிவிப்பு வெளியாகவில்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி ஸ்பெயினுக்கு செல்கிறார் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக. அவர் சென்று வந்த பிறகு, அதாவது பிப்ரவரி முதல் வாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஸ்பெயின் சென்று விட்டு திரும்ப வருகிறார். அதன் பிறகு பிப்ரவரி இரண்டாவது வாரத்துல இந்த ஆண்டிற்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடர் கூட்டப்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடைபெற்ற சட்டப்பேரவை கூட்டத்தொடர்ல தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த அந்த ஆளுநருடைய உரையை ஆளுநர் ஆர் என் ரவி முழுமையாக படிக்காமல் அதில் சில வார்த்தைகளை நீக்கியும் சில வார்த்தைகளை சேர்த்தும் படித்தார். குறிப்பாக திராவிடம், திராவிட மாடல், பெரியார், அண்ணா, கலைஞர் போன்ற வார்த்தைகள் எல்லாம் அவர் விட்டுவிட்டு கூடுதலாக சில வார்த்தைகளை சேர்த்து அவர் படித்தார். அதோடு ஜெய்ஹிந்த் அப்படிங்கிற வார்த்தைகளையும் கடந்த ஆண்டு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஆளுநர் ரவி பேசியது சர்ச்சையாக இருந்தது. அதோடு தேசிய கீதத்துக்கு கூட நிற்காமல் அவர் சட்டப்பேரவையை விட்டு அவர் வெளியேறிய காட்சிகளை எல்லாம் கடந்த ஆண்டு பார்த்தோம். இப்போது நடக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஆளுநர் ஆர் என் ரவி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற பெரிய எதிர்பார்ப்பு இருந்தாலும், தமிழ்நாடு அரசு என்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க போகிறது, ஆளுநரை எப்படி கையாள போகிறது அப்படிங்கிற ஒரு விவாதத்தை அமைச்சர்களோட இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடத்த இருக்கிறார். குறிப்பாக ஆளுநர் ஆர் என் ரவி இல்லாமலேயே ஆண்டினுடைய முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரை கூட்ட முடியுமா, அதற்கு விதிகள்ல வழி இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு ஆய்வை தன்னுடைய அமைச்சர்கள் மத்தியில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேச இருப்பதாக தகவல்களாம் கிடைத்திருக்கிறது. என்றால் கடந்த ஆண்டு நடைபெற்ற அந்த ஆளுநருக்கும் அரசுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல் மேலும் வலுத்து பல கோப்புகள்ல ஆளுநர் கையெழுத்திடாமல் இருந்து தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் உச்சநீதிமன்றத்தினுடைய உத்தரவுக்கு பிறகு, அறிவுறுத்தலுக்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலினும் ஆளுநரும் சந்தித்த அந்த சந்தர்ப்பங்கள்லாம் ஏற்பட்டது. இப்படிப்பட்ட சூழல்ல இப்போது வருகின்ற பிப்ரவரி இரண்டாம் வாரத்தில் கூட இருக்கிற இந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரை எப்படி சுமூகமாக நடத்துவது அப்படிங்கிறத பற்றி தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய அமைச்சர்கள் மத்தியில இன்று விவாதிக்க போகிறார். இதுதான் மிக முக்கியமான பேசு பொருளாக அந்த அமைச்சரவை கூட்டத்தில் இருக்க போகிறது. இந்த முறை முன்கூட்டியே ஆளுநர் ஆர் என் ரவியிடம் பேசிவிட்டு தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த உரையை தான் நீங்கள் படிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு சொல்ல போகிறதா, அல்லது ஆளுநர் ஆர் என் ரவியை அழைக்காமலேயே தமிழக சட்டப்பேரவை கூட்டுவதற்கான அந்த வழிகளில் ஈடுபட போகிறதா அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தமிழக மக்கள் மத்தியில இருக்கு. அதே நேரத்தில் ஒருவேளை ஆளுநர் ரவியை அழைத்து தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த உரையை ஆளுநர் ரவி படித்தாலும் படிக்காவிட்டாலும் சட்டப்பேரவை குறிப்புகள்ல தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த அந்த உரை குறிப்பு தான் ஏறும் அப்படிங்கிறது தமிழக அரசு ஏற்கனவே நிரூபணம் செஞ்சிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே. ஆளுநர் ஆர் என் ரவி படித்த வார்த்தைகள் எதுவுமே சட்டப்பேரவை குறிப்புகள்ல ஏறவில்லை, தமிழ்நாடு அரசு தயாரித்து கொடுத்த குறிப்புகள் தான் ஏறியது. அதே போன்று இந்த முறையும் செய்ய போகிறார்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கிறது. அதற்கான ஒரு முடிவுகளை, அதற்கான ஒரு இறுதி வடிவத்தை பெறுவதற்காக தான் இந்த கூட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட்டியிருப்பதாக தலைமைச் செயலக வட்டாரங்கள்லாம் சொல்றாங்க. ஏனென்றால் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளிநாடு செல்கிறார். அவர் சென்றுவிட்டு வந்த பிறகு உடனடியாக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் அப்படிங்கிறது கூடப்பட இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல்ல அந்த காலகட்டத்தில் அமைச்சரவை கூட்டத்தை கூட்டி இதை விவாதிக்க முடியாது, இதற்கு ஒரு இறுதி வடிவத்தை கொடுக்க முடியாது அப்படிங்கிறதுனாலதான் அமைச்சரவை கூட்டம் அப்படிங்கிறது சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடர்பாக ஆளுநர் தொடர்பாக இன்று கூட்டப்பட்டிருக்கிறது. இதுல மிக முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவே கூறப்படுகிறது. அதோடு உலக முதலீட்டாளர் மாநாட்டில் பெறப்பட்ட அந்த முதலீடுகளுக்கு ஒப்புதல் வழங்குவது, புதிய தொழில் தொடங்குவதற்கு ஒப்புதல் வழங்குவது உள்ளிட்ட அந்த முடிவுகள் எல்லாம் அமைச்சரவை கூட்டத்தில் இன்று எடுக்கப்பட இருக்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டினுடைய முக்கிய பிரச்சனைகள் பற்றியும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமைச்சரோடு விவாதிக்கிறார். குறிப்பாக போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை, ஆசிரியர்கள் பிரச்சனை, செவிலியர்கள் பிரச்சனை உள்ளிட்ட இந்த பிரச்சனைகளும் அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட இருக்கிறது. அதோடு தான் வெளிநாடு சென்றுவிட்டு திரும்பும் வரை எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் தன்னுடைய மாவட்டத்தில் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுமாறு அந்தந்த மாவட்ட பொறுப்பு அமைச்சர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று உத்தரவிட இருக்கிறார். தமிழ்நாட்டில் அமைதி நிலவ வேண்டும், தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனையும் ஏற்படக்கூடாது, தான் வெளிநாடு சென்றுவிட்டு திரும்பும் வரைக்கும் தமிழ்நாடு அமைதி பூங்காவாக எப்போதும் இருப்பது போல இருக்க வேண்டும், எந்த பிரச்சனைகளுக்கும் இடம் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்று மாவட்ட பொறுப்பு அமைச்சர்களுக்கு இந்த அமைச்சரவை கூட்டத்தில் அவர் உத்தரவிட இருக்கிறார்.